ஹாய், நான் யாமினி ஃப்ரம் சென்னையிலேருந்து பேசுகிறேன். எனக்கு நிறைய இஷ்யூக்காக வந்து மெயினாக வந்து அப்போ வந்து நான் வந்து இங்கே லைக் தைராய்டு, பிசிஓடி இந்த இஷ்யூஸ்லாம் சார்ட் அவுட் பண்ண வந்தேன். ஸோ வரும்போது தான் எனக்கு வந்து பிரியா மேம் டாக்டர் சிபியை வந்து பார்க்க சொன்னாங்க, ஏன்னா ஸ்பைன் ரிலேட்டட் இருக்குன்னு. ஸோ எனக்கு சில எக்ஸ்ரே சஜஸ்ட் பண்ணாங்க. நான் எக்ஸ்ரே எடுத்தேன். எக்ஸ்ரே எடுத்தோடனே எனக்கு டாக்டர் சில ஃபியூ திங்ஸ் இங்கே அந்த இந்த இடத்துல அந்த ஸ்பேஸ் வந்து சரி அலைன்மெண்ட்டால லெஃப்ட் சைடோட இது வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு சம் ஸ்பைன் ஸ்டெபிலைசேஷன் பற்றி எனக்கு டாக்டர் சொன்னார், எக்ஸ்பிளைன் பண்ணார். ஃபுல்லாக என்னோடய இஷ்யூஸஸ் ஒரு ஃப்ரம் சைல்ட்ஹுட்லேருந்து டில் now நான் என்னென்ன இஷ்யூஸ் எல்லாம் வந்து ஹெல்த்தில் ஃபேஸ் பண்ணேன், லைக் வந்து ஹெட்டேக்காக இருக்கட்டும், சைனஸாக இருக்கட்டும், அண்ட் then வந்து ரொம்ப chronic like twenty years fifteen years இதெல்லாம் வரும்பொழுது, அண்ட் then acidity, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து நம்ம ஜென்ரலாக நார்மல் டாக்டர் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்பைன் ரிலேட் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ அவர் வந்து எனக்கு ஒன்று ஒன்றா எல்லாமே ஸ்பைன்லேருந்து வருது, அந்த ரிப்ஸ் அந்த இதுலேருந்து வந்து தான் நர்வ்ஸ் வந்து தான் ஒன்று ஒன்றும் இதுவாகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு அதை தாண்டி மெயினாக வந்து low back pain இருந்தது. அதுக்கப்புறம் வந்து லெஃப்ட் சைட் ஃபுல்லாக ஸ்கியாட்டிக்கா அந்த பெயின் இருந்தது. லெஃப்ட் ஷோல்டர் வந்து எனக்கு ஃப்ரோசனாக இருந்தது. அண்ட் then பார்த்தீங்கன்னா வந்து லெஃப்ட் தைலேருந்து டில் கால் வரைக்குமே ஒரு நரம்பு இழுத்துட்டே இருந்தது ரொம்ப நாளாக. இங்கே ஒரு நாட் மாதிரி இருந்தது. ஸோ டாக்டர் வந்து எக்ஸ்ரேவை பார்த்துட்டு எனக்கு வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஃபைவ் செஷன்ஸ் இது பண்ணார். ப்ளஸ் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தார். நான் ஃபர்ஸ்ட் செஷன்லேயே வந்து ரிசல்ட் பார்க்க ஆரம்பித்தேன். ரொம்ப ஸ்மால் மேனிப்புலேஷன் தான், not like a chiropractic. அதுக்கு முன்னாடி இது கொடுக்கறதுக்கு முன்னாடி டாக்டர் வந்து ஃபுல்லாக என்னோட இஷ்யூஸை வந்து ஒன் பை ஒன்னாக ஹாஃப் அன் ஹவர் கேட்டு, அதுக்கப்புறம் நான் டாக்டர் கிட்ட வந்து அவர் சில புக்ஸ் வச்சிருந்தாரு, எனக்கு அதை காமிச்சார். காமிச்சு இது இது என்னன்னு எனக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸ்பைன் ரிலேட் உங்கள் இஷ்யூ எங்கேருந்து வந்திருக்கு, சைல்டுஹுட்லேருந்து, ஃபர்கோட்ஸ் ஃபியூ டெக்னிக்கல் டேர்ம்ஸ், எங்கே எங்கேருந்து வருது, அது எப்படிலாம் நம்ம சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னு அது ஒரு ஹாஃப் அன் ஹவர் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண உடனே தான் எனக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் எனக்கு புரிஞ்சு இப்படி ஒரு வியூவே நம்ம இது வரைக்கும் அட்ரஸ் பண்ணலைன்ற வந்து நான் புரிஞ்சுட்டேன். ஸோ எனக்கு அதுக்கப்புறம் புரிஞ்சிட்ட அப்புறமா வந்து ஸ்டார்ட் பண்ணார். ஒரு ஃபைவ் செஷனில் வந்து இது வரைக்கும் நான் one two third three sessions முடிச்சிருக்கேன். இன்னைக்கு ஃபோர்த் செஷனுக்கு வந்திருக்கேன். ஒரு ஸ்மால் மேனிப்புலேஷன், ஒரு டூ டூ த்ரீ மேனிப்புலேஷன் தான் டாக்டர் பண்ணுறார். Two three time two two three minutes தான் எடுத்துக்கிறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸு ப்ளஸ் எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்குறாரு. அது எப்படி இருக்குன்னா அந்த மேனிப்புலேஷன் பண்ணி முடிக்கும் போதே நான் என்னென்ன இஷ்யூ ஃபஸ்ட்டு செஷன்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு டென் பர்சன்ட்டுக்கு சார்ட் அவுட் ஆயிடுச்சு இஷ்யூ. ப்ளஸ் நான் வந்து ten twenty percent sort out ஆனது. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் வர சொன்னார். அந்த கேப்பில் எக்ஸசைஸ் பண்ண சொன்னார். அந்த எக்ஸசைஸ்க்கு வந்து நான் அடிக்ட் ஆயிட்டேன் டு பி ஆனஸ்ட். அந்த எக்ஸசைஸ் பண்ணால் என்னோட ஹோல் பாடி வந்து நல்லா ரொம்ப நேரம் உட்கார்றேன். நான் படுத்துட்டே இருக்க மாட்டேன். என்னால் கொஞ்சம் போஸ்டர் எனக்கு மாறுறதை நான் ஃபீல் பண்ணுறேன். அசிடிட்டி குறையுது, ஹெட்டேக் குறையுது. நான் லிவோ சிட்ரஸின்ற ஒரு டேப்லெட்டை வந்து I think ஒரு த்ரீ இயர்ஸாக கண்டினியூஸாக போட்டுருப்பேன். அலர்ஜிக் சைனட்டிஸ் ரெண்டு இந்த டே இது பண்ண உடனே எனக்கு வீக்லி ஒன்ஸ் ஹெட்டேக் இருக்கும். ப்ளஸ் வீக்லி ஒன்ஸ் தலை குளிச்சா ஹெட்டேக் வந்துடும். ஒரு செகண்ட் செஷன் முடியும் போது நான் தலை குளிச்சாலும் அந்த டேப்லெட் போடுற அவசியம் இல்லாமல் போயிடுச்சு எனக்கு. அது ஒரு பெரிய பிக்கஸ்ட். ஸோ டெய்லி போட்டிருந்த லிவோசிட்ரஸின் இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி ஒரு செவன் டேஸ் ஒன்ஸ் எப்பயாவது போடுறேன். அப்படியே இப்போ குறைஞ்சி இப்போ I think ten days once அந்த மாதிரி தான் போடுறேன். ரொம்ப குறைஞ்சி இருக்கு. அண்ட் then தலை குளிச்சா தலைவலி வரல. தூங்கி எழுந்தோடனே டெய்லி, இது வந்து எனக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸாக தூங்கி எழுந்தோடனே டெய்லி தும்பல் வரும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சும்மா தும்பிட்டு ஸ்னீசிங், அதுவே டயர்ட் ஆகிடும். அது எனக்கு ஃபுல்லாகவே I think third second செஷன்ல எனக்கு ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிடுது. ஸோ அந்த ஒரு நோட்டீஸ் பண்ணேன். அசிடிட்டி வந்து பயங்கரமாக நிற்க ஆரம்பிச்சிச்சு இங்கே ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இங்கே அப்பர் போர்ஷனில். அண்ட் then வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இயரில் லைட்டாக சவுண்ட் கேட்டது, அது எனக்கு ஸ்டாப் ஆனது. அந்த ஹெட்டேக் ஜென்ரலாகவே அடிக்கடி ஹெட்டேக் வந்தால் நான் அனாசின் சாரிடான் போட்டுருவேன். ஆனால் ஒரு டூ செஷன், ஃபஸ்ட்டு டூ செஷன்லேயே நான் வந்து பார்த்துட்டு என்ன பண்ணேன்னா, என்னால் லைட்டாக அந்த ஹெட்டேக் அப்படியே குறைய ஆரம்பிச்சுது. சும்மாவும் வீக்லி ஹெட்டேக் வரும் எனக்கு, அதுவும் குறைய ஆரம்பிச்சுது. நான் அப்புறம் குறைஞ்சதுக்கப்புறம் பார்க்கும்போது எனக்கு என்னால் மேனேஜபிளாக வெறும் தைலம் மட்டும் போட்டுட்டு மேனேஜ் பண்ணுறேன். ஸோ என்னோட மெடிசன் இன்டேக் ஆஃப் எப்படின்னா, அனாசினே நான் வந்து weekly one or two times போட்டுருவேன். சும்மாவே தலைவலி வந்துடும் எனக்கு, தூக்கம் இருக்காது.